வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி. அத்தியாயம் முப்பத்தி மூன்று. பரணியின் பெற்றோர், மதியின் தாய், கார்த்தி, மகிழ் மற்றும் அந்த வீதியில் இருப்பவர்கள் என்று அனைவரும் ஜீவாவின் வீட்டிற்கு வருகை புரிந்திருந்தனர். வீட்டின் முற்றத்தில் மஞ்சள் குங்குமம், வளையல், தாலிக்கயிறு, கற்கண்டு, பூ, பழம் என்று அனைத்தும் வந்தவர்களுக்கு கொடுப்பதற்காகவும் சம்பிரதாயத்துக்காகவும் வைத்திருந்தனர். கிரிஜாவின் மனமோ தன் அண்ணன் இன்னும் தங்களின் மீது கோபத்தில் இருக்கிறார் என்பது வருத்தத்தை அளிக்க அதே வேதனையுடன் வேலைகளையும் செய்து கொண்டிருந்தார். மகிழந்தி திருமணம் முடிந்த இரண்டு மாதங்களிலே தாலி பிரித்து போட்டதால் இப்போது பரணிக்கும் மதிக்கும் மட்டும் செய்ய ஆரம்பித்திருந்தனர். இருவரும் புடவை அணிந்து சிறிது எளிமையான அலங்காரத்துடன் தன் மாமியார் கொடுத்த பூவினை வைத்துக் கொண்டு கீழே வர இருவரையும் பூஜை அறைக்கு முதலில் அழைத்துச் சென்றனர். தமிழ் அன்பன், ஜீவா இருவரும் ஹாலில் தன் தந்தை மற்றும் வந்தவர்களுடன் நின்று கொண்டிருந்தனர். பூஜை அறையில் இருக்கும் சாமியை தரிசித்துவிட்டு வெளியே வந்த அந்த அறைக்கு நேராக இருவரையும் அமர வைத்து செய்ய வேண்டிய சடங்குகளை செய்ய ஆரம்பித்தனர். மஞ்சள் கயிற்றில் இருக்கும் திருமாங்கல்யத்தை பிரித்து அதனை புதிதாக வாங்கிய தாலி கொடியில் அவர்களின் கழுத்தில் இருந்தவாறே கட் மாட்ட இருவரும் தன் மாமியார் கனகவல்லியின் ஆசீர்வாதத்தால் புன்னகையுடன் அமர்ந்திருந்தனர். அதன் பின் வீட்டில் உள்ளவர்கள் மற்றும் வந்தவர்கள் என்று அனைவரும் சந்தனம் குங்குமம் வைத்து பரணி மதி இருவருக்கும் வாழ்த்து கூற தன் மனைவி பரணியின் பேரழகை காண முடியாது கட்டுப்படுத்தி வைத்த மனம் தடுமாற தவித்த ஜீவா அங்கிருந்து வெளியேறினான். பெரியவர்கள் செய்து கொண்டிருந்தாலும் பரணியின் பார்வை அடிக்கடி தன்னவனை காண இப்போது அவன் விலகிச் சென்றதும் வேதனை அளிக்க கலங்கியவாறே அமர்ந்திருந்தாள் பரணிச்சந்திரா. சில நாட்களாக தன்னிடம் ஜீவா காட்டும் பாராமுகம் நெஞ்சுக்குள் ஒரு வலியை ஏற்படுத்த அதனுடனே மற்றவர்கள் முன் நடமாடினாள். முழு நேரமும் அவன் நினைப்பு மட்டும்தான் தன்னை வாட்டுவதை தவிர்க்க முடியாது தடுமாறினாள். நேரம் செல்ல அனைவரும் கிளம்ப காலை உணவினையை அங்கேயே முடித்து மதியின் வீட்டார் மற்றும் பரணியின் வீட்டாரும் கிளம்பினர். அன்று வார இறுதி நாள் என்பதால் மாலை நேரம் தானும் கிளம்ப வேண்டுமென நினைவு வர தன் அத்தையிடம் சென்று நின்ற பரணி சிறிது நேரம் தன் அன்னையுடன் அவரின் வீட்டுக்கு செல்வதாக கூறினாள். அவரும் சரி என்று ஆண்டாளுடன் தன் வீட்டுக்கு பரணி செல்ல வெளியே நின்ற ஜீவா அதனை கண்டான். அவளோ எதுவும் கூறாமல் செல்ல, ஏ மாப்பிள்ள நிக்கிறாருல, அவங்க கிட்ட சொல்லிட்டு வாடி ஆண்டாள் கூற, அம்மா கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்ல, அப்புறம் என்ன வா போகலாம் என்றவளோ அவனை திரும்பி கூட காணாது தன் அன்னையுடன் சென்றாள். நேரம் சென்று மதியத்திற்கு மேல் தாண்ட அப்போதும் பரணி வராமல் இருக்க அவள் இல்லாதது இந்த சில நொடியை தவித்தவனோ தன் பைக்கை எடுத்துக்கொண்டு பரணியின் வீட்டிற்கே சென்றான். பைக்கை நிறுத்திவிட்டு உள்ளே நுழைய காலில் காலினை நீட்டி கோதாவரி அப்பத்தா அமர்ந்திருக்க அவரின் மடியில் தலை சாய்ந்து பேசியவாறு படுத்திருந்தாள் பரணிச்சந்திரா.
அப்பத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னன்னு தெரியல. அவங்க என் கூட தான் இருக்காங்க. ஆனாலும் ஏனோ நான் தனியா இருக்கிற மாதிரியே இருக்கு. எனக்கு தனி குடித்தனமே பிடிக்கல அப்பத்தா. வீட்டுல யார்கிட்டையும் என்னால சொல்லவும் முடியல இதை பத்தி. கலங்கியவாறே கவலையுடன் கூற, அடியே கூறு கெட்டவளே, போய் நாலு மாசம் தானே ஆகுது, இப்ப அப்படித்தான் இருக்கும். போக போக சரியா போயிடும்டி. எல்லா பொண்ணுகளையும் புருஷன் கூட தனியா இருக்கணும் தான் நினைப்பாங்க இந்த காலத்துல. நீ என்னடானா இப்படி இருக்க? தன் பேத்தியின் தலையை வருடி கொடுத்தவாறே கூறினார். தெரியல அப்பத்தா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க என்கிட்ட தங்களுக்குள் இருக்கும் இடைவெளியை கூற வர, பரணி அப்பத்தா அத்தை என்றவாறே உள்ளே நுழைந்தான் ஜீவரஞ்சன். அவன் குரல் கேட்டதும் வேகமாய் எழுந்து நிற்க, வாப்பா பேராண்டி வா. என்ன பொண்டாட்டி இல்லாம கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல போல. ஜீவாவை கண்டு கூறியவர், அம்மாடி மருமகளே, உன்னை மருமக வந்திருக்கான் பாரு, அவன் குடிக்க தண்ணி கொண்டு வா முதல்ல. சமையலறை பார்த்து குரல் கொடுத்தார் கோதாவரி அப்பத்தா. அப்படிலாம் இல்ல அப்பத்தா, சாயந்தரம் ஊருக்கு போகணும்ல, அதான் வந்தேன். தன்னவளின் முகம் கண்டவாறு அப்பத்தாவிடம் கூறினான். வாப்பா ஜீவா, இந்தா தண்ணி குடி, உட்காருப்பா. நான் கூட அவகிட்ட அப்பவே போக சொன்னேன், ஆனா அவதான் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கேன்னு சொல்லிட்டா என்றவாறு ஆண்டாள் தண்ணீரை தர அதனை வாங்கி பருகினான். சரிப்பா வா சாப்பிடு. இல்ல அத்தை, நான் சாப்பிட்டு தான் வந்தேன், இருக்கட்டும் என்றவாறு அங்கிருந்த சேரில் அமர்ந்தான். அதே நேரம் தர்மேந்திரன் மதிய உணவிற்கு வர அவரிடம் சிறிது நேரம் இந்த வருடம் விளைச்சல் பற்றி இருவரும் பேச, தன் அறைக்கு வந்தவள் வேறு உடையை மாற்றிவிட்டு தன்னுடைய பொருட்கள் சில இருக்க அதனையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். என்னம்மா கிளம்பிட்டியா? தர்மேந்திரன் கேட்க, ஆமாப்பா போயிட்டு வரேன், சாயந்தரம் வேற அங்க ஊருக்கு போகணும் தன் தந்தையை கண்டு கூறினாள். சரி மாமா, அப்ப நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரேன் அப்பத்தான். வரேன் அத்தை என்றவள் கிளம்ப, பாப்பா இந்தா வச்சுக்கோ என்றவாறு தன் சட்டை பாக்கெட்டில் இருந்து சிறிது பணத்தை எடுத்து கொடுத்தார். அவளோ வேண்டாம் என மறுக்க வற்புறுத்தி தர அதனை வாங்கி கொண்டார். அப்போதுதான் தன் தவறும் ஜீவாவிற்கு நினைவு வந்தது. நான்கு மாதங்களாக அவள் தன்னுடன் இருந்தும் தான் இது நாள் வரை அவளிடம் ஒரு ரூபாய் கூட கொடுக்காததை நினைத்தான். அதன் பின் இருவரும் அங்கிருந்து கிளம்ப தன் வீட்டிற்கு அவளை அழைத்து வந்த ஜீவா தன் அறைக்கு சென்று முடங்கினான். பரணியோ தன் அத்தை மற்றும் மதியுடன் பேசியவாறு காலிலே அமர மாலை நேரமும் வர அவளை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்ப அனைவரும் வழி அனுப்பி வைத்தனர். தன்னை காணாது அவன் தவிக்கிறான் என்பது இன்று தன் வீட்டுக்கு வரும்போது அவனின் விழிகளை கண்டு அறிந்து கொண்டாள். ஆனாலும் தன் உடன் இருந்தும் தன்னை காணாது இருக்கிறான் என்றால் என்ன அர்த்தம் புரியாது குழம்பிக் கொண்டு இருந்தாள் பரணிச்சந்திரா. அதன் பின் நாட்கள் செல்ல அப்போதும் ஜீவாவின் இந்த ஒதுக்கம் அதிகரித்ததே தவிர குறைவதாகவே இல்லை. பாரிஜாதமும் சமையலறையில் வேலையாக இருக்க ரேவதி தன் கணவனுக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருக்க நல்லசிவம் ஹாலில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருக்க சோர்வுடன் கீழே இறங்கி வந்தாள் மகிழந்தி.
என்னம்மா என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா? மெல்ல நடந்து வருபவளை கண்டு ரேவதி கேட்க, ஆமா அத்தை, நேற்று நைட்ல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்கு, என்னன்னு தெரியல, தலையெல்லாம் சுத்துது, அதான் ஒரு டீ குடிக்கலான்னு வந்தேன். ஏம்மா காலையில சாப்பிட்ற நேரம் டீயா குடிக்க போற? கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நின்று கொண்டிருந்த மகிழந்திக்கு வாந்தி வர வேகமாய் டைனிங் டேபிள் அருகில் இருந்த வாஷ் பேஷனில் வாந்தி எடுத்தாள். ரேவதி அவளின் தலையை பிடித்துவிட சத்தம் கேட்டு பாரிஜாதம் என்னவென்று வர எனக்கென்னவென்று அதனை கண்டுகொண்டு அமர்ந்திருந்தார் நல்ல சிவம். என்னம்மா என்ன ஆச்சு? தன் மருமகள் வாந்தி எடுப்பதைக் கண்டு தவிப்புடன் பாரிஜாதம் கேட்க ரேவதியிடம் கூறியதையே அவரிடமும் கூறினாள். வேலைக்காரி தண்ணீர் கொண்டு வந்து தர இதற்கு மேல் எப்படி சாப்பிடுவது என்றவாறு அங்கிருந்து எழுந்து சென்றார் சிவகுமார். டைனிங் டேபிளில் இருந்த இருக்கையில் அமர வைத்து அவளின் முகத்தை கண்ட பாரிஜாதம் எதையோ யோசித்தார். அம்மாடி மருமகளே, நாள் எதுவும் தள்ளி போயிருக்கா? இந்த மாசம் குளிச்சிட்டியா? மெல்ல அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கேட்க, பத்து நாள் ஆச்சுத்த, இன்னும் வரல. தலையை பிடித்து கொண்டு மகிழந்தி கூற அதனை கேட்ட ரேவதி பாரிஜாதம் இருவரும் எல்லையில்லா சந்தோஷத்தில் மிதந்தனர். அருகிலிருந்த வேலைக்காரியை அழைத்து, அடியே வெளியே பொன்னம்மா பாட்டி வத்தல் காய போட்டுட்டு இருக்கோம், அதை கையோட கூட்டிட்டு வா போ என்க. அவளோ சரி என்றவாறு வெளியே சென்று அழைத்து வந்தார். அதற்குள் மறுபடியும் ஒரு முறை வாந்தி எடுத்து சோர்ந்து போய் ரேவதியோ சீக்கிரம் வீட்டுக்கு வருமாறு கார்த்திகேயனை கைபேசியில் அழைத்தார். பொன்னம்மா பாட்டியோ, சொல்லுங்க பண்ணையாரம்மா என்றவாறு வர அவரிடம் மெல்ல கூறி தன் மருமகளை பரிசோதிக்க கூறினார். அவரும் சரி என்று மகிழந்தியின் கரங்களை பற்றி பிடித்து கொண்டு சிறிது நேரம் பார்த்துவிட்டு, பண்ணையாரம்மா ரெண்டு நாடி துடிக்குது, உங்க மருமக முழுகாம இருக்கா சந்தோஷமாக கூற அதனை கேட்ட அங்கிருந்த அனைவருமே மகிழ்ந்தனர். அவர் கூறியதை கேட்ட மகிழந்துக்கு சோர்வை மீறிய ஒரு புத்துணர்வு வர தன் மருமகளுக்கு பாரிஜாதம் திருஷ்டி சுத்தி போட்டார். அனைத்தும் கேட்டு முகத்தில் ஒரு துளி கூட சந்தோஷமில்லாது இருந்தார் நல்ல சிவம். தன் மாமனாரின் இந்த செய்கை மகிழை வதைக்க அதே நேரம் வேகமாய் தவிப்புடன் நுழைந்தான் கார்த்திகேயன். என்ன சித்தி என்னாச்சு, எதுக்கு அவசரமா வர சொன்னீங்க? அவர்களை நோக்கி வந்தவாறே கேட்க கையில் வைத்திருந்த சர்க்கரையை தன் மகனின் வாயில் போட்ட பாரிஜாதம், சந்தோஷமான விஷயம்தான்டா, நீ அப்பாவாக போற மகிழ்ச்சியுடன் கூறினார். அதை கேட்ட கார்த்திகேயன் பேரானந்தத்தில் திளைத்தவன் சோர்வுடன் அமர்ந்திருந்த தன் மனைவியை கண்டான். டேய், நீ அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ, எதுக்கும் செக் பண்ணிட்டு வந்துருங்க. சரிம்மா, வா மகிழ போகலாம் என்றவாறு தன்னவளின் அருகே வந்தான். நம்ம போக வேண்டாங்க. மெல்ல எழுந்து நின்று கணவனை கண்டு கூற, ஏமா அப்படி சொல்ற? பதற்றத்துடன் கேட்டார் பாரிஜாதம். நான் ஒரு குழந்தைக்கு அம்மா ஆக போறேங்கிற உணர்வு எனக்கு நல்லாவே தோணுது அத்தை, பார்த்துதான் முடிவு பண்ணணும்னு இல்லை. சரிம்மா இருக்கட்டும், நல்ல விஷயம்தான். ஆனாலும் ஒரு எட்டு அந்த குழந்தைய போய் பார்த்துட்டு வந்துடலாம்ல. உனக்கு பயமா இருக்குன்னா நானும் வேணா கூட வர்றேம்மா. தன் மருமகளின் அருகில் வந்து கூற, அத்தை நீங்க சொல்ற மாதிரி எனக்கு பயம்தான். ஆனா அந்த பயம் இந்த குடும்பத்துக்கு வரப்போற என் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தோணுது. பாதுகாப்பு இல்லாத இந்த குழந்தைய நான் ஏன் என் வயிற்றுல பத்து மாதம் சுமந்து வளர்க்கணும் அத்தை?
தைரியமாக வார்த்தை சிதறாது ஒரு முடிவுடன் கூறினாள். அதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சியாக நல்ல சிவமோ அதனை கேட்டு எழுந்தே நின்றார். அவளை கண்ட கார்த்திகோ குழந்தை வேண்டாம் என்ற வார்த்தை அவன் நெஞ்சை சுக்கு நூறாக கிழிக்க தன்னவள் அதுவும் கருவுற்றிருக்கிறாள் என்றும் பாராது அவளின் கன்னத்தை பதம் பார்த்தான். இதனை எதிர்பார்க்காத அனைவரும் பதற, டேய் வாய் உயரமா இருக்கிற புள்ளைய கை நீட்டி அடிக்கிற பாவி, தன் மருமகளை தாங்கிக் கொண்டு கத்தினார் பாரிஜாதம். வேலை செய்பவர்கள் அனைவரும் வெளியேற, ஏய் என்னடி சொல்ற, குழந்தை உனக்கு வேண்டாமா, உன்னால எப்படி அப்படி சொல்ல முடிஞ்சது? ஆக்ரோஷத்தில் தன் மனைவியை கண்டு கத்த அவளோ பதில் கூறாது தன்னவன் கொடுத்த அடிகளையும் வாங்கி கொண்டு அமைதியாக இருந்தாள். என்னம்மா உன் மனசுல என்ன இருக்கு, எதுக்குமா நீ இந்த குடும்பத்துல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுற? மெல்ல தவிப்புடன் பாரிஜாதம் கேட்டார். தன் மாமனாரின் முன் வந்து நின்றவளோ, மாமா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இதுல சந்தோஷமா? தைரியமாக இருக்க முயன்று விழிகள் கலங்க கேட்க மற்றவர்களுக்கோ அவள் ஏன் அப்படி கேட்கிறாள் என்று புரியாது நின்றனர். என்னம்மா இப்படி வந்து கேட்கிற? குரலில் தடுமாற்றம் தோன்ற கேட்டார். மாமா நான் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, ஆனா உங்க முகத்துல ஒரு துளி கூட சந்தோஷமே இல்லை. எனக்கு தெரியும் மாமா, உங்க மனசுல நான் ஒரு வேலைக்காரி தான். நான் வளர்ந்த விதம் உங்க வீட்டுல மருமகளா வந்தது உங்களுக்கு கௌரவ குறைச்சல் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க இந்த குழந்தைய ஒரு வேலைக்காரி குழந்தையா பாப்பீங்களா, இல்ல உங்க மகனோட குழந்தையா பாப்பீங்களா? சொல்லுங்க மாமா. இந்த வீட்டுல என் குழந்தைக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் சொல்லுங்க. நாளைக்கு என்ன மாதிரி நினைச்சு நீங்க என் குழந்தைய வார்த்தையாலேயோ அல்லது செயலாலேயோ நோக்கடிச்சா பெத்த தாயா என்னால எப்படி மாமா பார்க்க முடியும் சொல்லுங்க. தைரியம் முற்றிலும் போய் அழுகையுடன் கதறியவாறே கேட்க அவளை வந்து தாங்கினான் கார்த்திகேயன். அவள் கூறியதில் இருக்கும் வார்த்தைகள் அனைத்தும் சரியானது என்று அங்கிருந்த அனைவருக்கும் புரிய நல்ல சிவமின் பதிலுக்காக காத்திருந்தனர். அப்பா, உங்க வேலைக்காரி மருமக சொன்னதுக்கு பதில் சொல்லுங்கப்பா. அவ சொல்றது நியாயம் தானே? இப்படி நீங்க அவளையும் கஷ்டப்படுத்தி எங்க எல்லாரும் கஷ்டப்படுத்துறதுக்கு அன்னைக்கே எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிருக்கலாமேப்பா. நான் எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு இவளை கூட்டிட்டு போய் இருப்பல. நீங்க ரெண்டு பேரும் எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பீங்களே, நானும் சந்தோஷமா இருந்திருப்பேனே கோபமாக கேட்க, டேய் என்னடா நீ பேசுற, உன் பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு நான் ஒன்னும் அவன் சொல்ற மாதிரி வேலைக்காரி கொடுமையெல்லாம் பண்ணல. நல்ல சிவம் பேச்சில் தடுமாற்றத்துடன் வேகமாய் கூறினார். என்னப்பா எனக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சீங்களா? இப்போ யாருக்கு தெரியாது, பல உண்மைகள் இருக்கு. அம்மா சித்தி இல்லாத நேரம் மட்டும் உங்க அதிகார தேவை கிட்ட காட்டினா யாருக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? எனக்கு எல்லாமே தெரியும்ப்பா. தன் தந்தையிடம் வார்த்தைகளால் சண்டையிட பாரிஜாதமோ பதறினார். டேய் என்னடா தெரியும் உனக்கு? அப்படி சொல்லணுமா? சொல்றேன். இந்த வீட்டு மருமகன் தமிழ் மேல திருட்டு பழி போட்டு அவனை வேலையை பறிக்க முயற்சி பண்ணி அவங்க குடும்பத்தை மானத்தை வாங்கி அதனால எங்களுக்குள்ள பிரிவை ஏற்படுத்த பார்த்தீங்களே, இது போதுமாப்பா? இந்த விஷயம் எனக்கு தெரியும், என் பொண்டாட்டிக்கு தெரியும், அவ குடும்பத்துக்கு நீங்க பண்ண துரோகம் தெரிஞ்சும் வெளிக்காட்டிக்காம இருக்கா தெரியுமா? கோபத்துடன் கார்த்திகேயன் கூற அதனை கேட்டு அங்கிருந்த அனைவருமே அதிர்ந்தனர்.
டேய், அது நான் என்ன சொல்வதென தெரியாது தடுமாற ரேவதி பாரிஜாதம் இருவரும் தங்களின் கணவன்மார்களை ஒரு அற்ப பார்வை பார்த்தனர். அந்த பார்வையிலேயே தன் கௌரவம் என்ன தானே உயிருடன் புதைக்கப்பட்டதை போல் உணர்ந்தவர்களோ அப்படியே நின்றனர். ச்சே, இத்தனை நாள் உங்க குணம் தெரியாம உங்க கூட குடும்பம் நடத்துறது நினைச்சா வெக்கமா இருக்குங்க. அன்னைக்கு நான் மருமகளை பத்தி அவ்வளோ சொல்லியும் அதுக்கப்புறமும் நீங்க திருந்தாம இருக்கீங்கன்னா நீங்க செத்த பொணத்துக்கு சமம். நான் தாலி அறுத்துக்கிட்டு வாழ்ந்துடலாம். பாரிஜாதம் கோபத்துடன் கூறி அழுகையுடன் தரையில் விழ ரேவதி வந்து அவரை தாங்கினார். சிறிது நேரம் அனைவரும் கூறியதையே அவரின் மூளைக்குள் ஓடிக்கொண்டிருக்க, இனிமே என்னால யாருக்கும் எந்த ஆபத்தும் வராது கூறியவரோ தன் குடும்பத்தாரின் முகத்தை காண முடியாது தலை குனிந்து அறைக்கு சென்று முடங்கினார். நன்றி.